இந்த 5 ராசி பெண்களுக்கு 2024 இல் அபரிதமான அதிர்ஷ்டம் கிடைக்கும். இந்த 2024 ஆண்டு சில ராசி பெண்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும். வேலையுடன் தனிப்பட்ட வாழ்க்கையும் இனிமையாக இருக்கும். 2024ஆம் ஆண்டு தொடங்கிவிட்டது. நிபுணர்களின் கூற்றுப்படி சில ராசி அறிகுறிகளின் பெண்களுக்கு புத்தாண்டு மிகவும் அதிர்ஷ்டமாக இருக்கும். தனிப்பட்ட வாழ்க்கையிலும் தொழில் வாழ்க்கையிலும் வெற்றி பெறுவார்கள். மேஷம். மேஷ ராசி பெண்கள் 2024 இல் பணியிடத்தில் புதிய பொறுப்புகளை பெறலாம். இது உங்கள் தொழிலை மேம்படுத்தும். இலக்கை அடைவதில் வெற்றி கிடைக்கும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். சிம்மம். சிம்ம ராசி பெண்களுக்கு 2024ஆம் ஆண்டு சிறப்பாக இருக்கும். உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகள் நீங்கும். அன்பும் குடும்பமும் மகிழ்ச்சியாக இருக்கும். வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்திலும் வெற்றி பெறுவீர்கள். தனுசு. தனுசு ராசி பெண்களுக்கு 2024 புத்தாண்டு செழிப்பை கொண்டுவரும். விரும்பிய வேலைக்கான தேடல் நிறைவேறும். உத்தியோகத்தில் இருக்கும் பெண்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புகள் அதிகம். காதல் உறவுகளில் இனிமை அதிகரிக்கும். குடும்பத்தில் அனைவருக்கும் பிடித்தவராக மாறுவார். துலாம். துலாம் ராசி பெண்களே, 2024 இல் உங்கள் கனவுகள் நனவாகும். மேலும் இந்த ஆண்டு புதிய சாதனைகளை அடைவீர்கள். குடும்பத்தினருடன் ஒற்றுமை இருக்கும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். மீனம். 2024ஆம் ஆண்டு மீன ராசி பெண்களுக்கு அதிர்ஷ்டமானதாக இருக்கும். உங்கள் இலக்குகளில் நீங்கள் கவனம் செலுத்த முடியும் மற்றும் புதிய வருமான ஆதாரங்கள் உங்களுக்காக உருவாக்கப்படும். தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கைக்கு இடையே சமநிலையை பேணுவதில் வெற்றி பெறுவீர்கள். நன்றி.